இந்த வீடியோவில் நம்மளை மாற்றும் நல்ல பழக்கங்கள் சிலவற்றை பார்க்கலாமா? அதில் முதன்மையானது நன்றி உணர்வு. நம்ம எப்போவுமே நம்ம இல்லாததை நினச்சி புலம்பிக்கிட்டே இருப்போம், அதை பற்றியே பேசிகிட்டே இருப்போம். ஆனால் நமக்கு கிடைத்த நல்லவைகளை நம்ம லிஸ்ட்டு போட்டோன்னா பக்கம் பக்கமாக போட்டால் கூட முடியாத தொடர்கதையாக நீண்டு கொண்டே இருக்கும். தினமும் காலையில் எழுந்தோடனே நமக்கு நடந்த நல்லவைகளுக்கு நன்றி சொல்லலாம், இல்லைன்னா எழுதலாம். இதை நம்ம மொதல் ஆரம்பிக்கும்போது ரொம்ப யோசித்து எழுதுகிற மாதிரி இருக்கும். ஆனால் தினமும் இதை ஒரு பழக்கத்துக்கு கொண்டு வந்துட்டால் நம்ம முதல் நாள் பயணம் செய்யும்போது பேருந்தில் நமக்கு கிடைச்ச ஒரு நல்ல இருக்கை, அந்த நாளில் நமக்கு கிடைச்ச நல்ல விஷயங்கள், எதுவுமே கெடுதலாக நடக்காதது, அதுக்கு கூட நம்ம நன்றி சொல்லணும் இல்லையா? இப்படி இந்த லிஸ்ட்டு நீண்டுக்கிட்டே போகும். நன்றி உணர்வோடு இருக்கிறதுல இன்னொரு நல்ல விஷயம் பார்த்திங்கன்னா, அப்போ தான் நமக்கு கிடைச்ச நல்லவைகளை பற்றி நம்ம யோசிக்க ஆரம்பிச்சிருப்போம். அது வரைக்கும் சின்ன சின்ன விஷயமா நம்ம நினச்சிட்டு இருந்த ஒவ்வொரு விஷயமுமே எவ்வளவு பெரிய நன்மைகளை நமக்கு கொடுத்துருக்கு, அது நடக்கலைன்னா நம்ம எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்போம் அப்படின்னெல்லாம் நம்மளால் யோசிக்க முடியும். அப்புறம்தான் நம்ம நம்புகிற கடவுள் இல்லைன்னா பிரபஞ்சம் நமக்கு எவ்வளோ நன்மைகளை வாரி வாரி வழங்கிக்கிட்டு இருக்கு, அதுவும் நம்ம கேட்காமலே அப்படிங்கிறது நமக்கு புரியும். நம்ம கேட்டும் கூட சில விஷயங்கள் நடக்காமல் போயிருக்கலாம், அதுக்கு கூட நம்ம நன்றி சொல்லணும். ஏன்னா சில விஷயம் நம்ம கேட்டிருப்போம், அது நடக்காததுனால என்ன நன்மை அப்படிங்கிறது நமக்கு அப்போ தெரியாது. பின்காலத்தில் நம்ம அதை உணர்ந்து பார்க்கும்போது, ஆஹா இப்படி நடக்கிறது கூட நல்லது தான் அப்படின்னு நமக்கு புரியும் இல்லையா? அது மாதிரி நம்ம வாழ்க்கையை விட்டு சில பேர் விலகி போயிருப்பாங்க. அப்போ நமக்கு ரொம்ப மனசுக்கு வருத்தமாக இருக்கும். ஆனால் கொஞ்ச காலம் கழித்து பார்த்தா, அப்பா அவங்க நம்ம லைஃப்பில் இல்லாதது நல்லதோ அப்படின்னு கூட நமக்கு தோணும். இந்த நன்றி உணர்வு நமக்கு கற்றுக் கொடுக்கறது, நம்ம எதை கடவுள்கிட்ட கேட்டாலும் நம்பிக்கையும் பொறுமையும் இருக்கணும். அதுக்கப்புறம் கடவுள் எது கொடுத்தாலும் அது நம்மளோட நன்மைக்கே அப்படின்னு நம்ம எடுத்துக்கணும். இதைத்தான் பெரியவங்க முழு சரணாகதி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நமக்கு என்ன வேணும் அப்படிங்கிறது எத்தனை வயசானாலும் உண்மையிலேயே நமக்கு தெரியாது. உண்மையிலேயே கடவுள்கிட்ட இருந்து நமக்கு வேண்டியதை, அதுவும் மிகச்சிறந்ததை பெற்றுக்கொள்ள ஒரே ஒரு வழிதான், அது என்னன்னா சரணாகதி. கடவுள் நமக்கு எதை தந்தாலும் மிகச்சிறந்ததையே தருவார் அப்படிங்கிற நம்பிக்கையோடும் பொறுமையோடும் காத்திருந்தா நமக்கு கிடைக்கிறதெல்லாம் உலகின் மிகச் சிறந்தவைகளாகவே இருக்கும். சின்ன வயசில் என்கிட்ட ஒருத்தர் சொன்னது ஞாபகம் வந்தது. சாமி கிட்ட இது வேணும் அது வேணும்னு கேட்காத, சாமிக்கிட்ட நிம்மதியும் சந்தோஷமும் எப்பவும் வேணும்னு கேளு அப்படின்னு. அப்போ எனக்கு புரியல, ஆனால் அதோட அர்த்தம் இப்போ பார்த்தா புரியுது. நிம்மதியும் சந்தோஷமும் எப்போ நமக்கு கிடைக்கும்? நமக்கு எல்லாமே கிடைச்ச பிறகு தானே. அதுவும் நம்ம விரும்பினது, நல்லது எல்லாமே நமக்கு கிடைச்ச பிறகு தான் அந்த நிம்மதியும் சந்தோஷமும் நமக்கு கிடைக்கும். அது எது நல்லது அப்படிங்கிறது நமக்கு தெரியாது, நம்மை படைத்தவனுக்கு தான் தெரியும். அதனால தான் இது வேணும் அது வேணும்னு கேட்காம முழு சரணாகதி அவரை அடையும் போது நல்லவையே நமக்கு நடக்கும்.